வணக்கம். Murali Tamil Kavithai YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொலியில் சொல்லாத காதல் என்ற தலைப்பில் கவிதைகள். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். ஆண்டுகள் 3 முடிந்து விட்டது நம் முதல் சந்திப்பு முடிந்து. ஆண்டுகள் 3 முடிந்து விட்டது நம் முதல் சந்திப்பு முடிந்து. உன் முகம் பார்த்து என் மனம் திறக்க முடியவில்லை. உன் முகம் பார்த்து என் மனம் திறக்க முடியவில்லை. என் இமைகளும் மூடவில்லை. சொல்லாத காதல்தான் என் காதல். சொல்லாத காதல்தான் என் காதல். ஆனாலும் என் செல்கள் எல்லாம் உன் பெயரை தான் சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. சொல்லாத காதல்தான் என் காதல். ஆனாலும் என் செல்கள் எல்லாம் உன் பெயரை தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. என் மனதின் ஆசைகள் எல்லாம் உன் காலடி ஓசையில் கரைந்து விடுகின்றன. கொண்டு வரும் சொற்கள் எல்லாம் உன் வலை ஓசையில் சொக்கி விடுகின்றன. இன்றாவது என் காதலை உன்னிடம் சொல்லிவிட வேண்டுமென்று தினம் தீர்மானம் கொள்வேன். தினங்கள் தான் தீர்ந்தன, தினங்கள் தான் தீர்ந்தன. தீர்மானம் மட்டும் அணையாய் தீயாய் எரிந்து கொண்டிருக்கின்றது. நான் காதல் கவிதை பாடாத கவிதை சபைகளே இல்லை. உன் சபையில் மட்டும்தான் என் காதலை பாட முடியவில்லை. உன் சபையில் மட்டும்தான் என் காதலை பாட முடியவில்லை. இன்றாவது அவளிடம் பேசவை என்று சொக்கநாதனிடம் வேண்டி சொற்கள் வாங்கி வருவேன். இன்றாவது அவளிடம் பேசவை என்று சொக்கநாதனிடம் வேண்டி சொற்கள் வாங்கி வருவேன். உன் சுடர்விழியில் என் சொற்கள் உருகி விடுகின்றன. உன் சுடர்விழியில் என் சொற்கள் உருகி விடுகின்றன. நானும் ஊமையாகி விடுகிறேன். இன்றாவது அவளிடம் பேசவை என்று சொக்கநாதனிடம் வேண்டி சொற்கள் வாங்கி வருவேன். உன் சுடர்விழியில் என் சொற்கள் உருகி விடுகின்றன. நானும் ஊமையாகி விடுகிறேன். நீ இமையை மூடிக்கொள், நான் இதயம் திறக்கிறேன் என்பேன். நீ இமையை மூடிக்கொள், நான் இதயம் திறக்கிறேன் என்பேன். நீயும் மூடிக்கொள்வாய், நீயும் மூடிக்கொள்வாய். உன் இதழ் அழகில் என் இதயம் ஏங்கி நிற்கும். உன் இதழ் அழகில் என் இதயம் ஏங்கி நிற்கும். சொற்களும் தேங்கி நிற்கும். தினம் ஒத்திகை பார்ப்பேன், தினம் ஒத்திகை பார்ப்பேன் உன்னிடம் என் காதலை சொல்ல.
உன் புன்னகை ஒளியில் என் ஒத்திகை ஒளி இழந்துவிடும். உன் புன்னகை ஒளியில் என் ஒத்திகை ஒளி இழந்துவிடும். குறும் செய்தியில் என் காதலை உன்னிடம் கொட்டிவிடலாம் என்று கைபேசியை திறப்பேன். முழு நிலவாய் உன் முகம் முகம் காட்டும். முழு நிலவாய் உன் முகம் முகம் காட்டும். என் மனம் மயங்கும் வார்த்தைகள் மறக்கும். என் மனம் மயங்கும் வார்த்தைகள் மறக்கும். கவிதையாக என் காதலை உன்னிடம் வாசிக்கலாம் என்று கண்ணதாசனையும் கொஞ்சம் களவாடி வருவேன். உன் அண்ணனடையில் என் கவிநடை மறந்து போகும். உன் அண்ணனடையில் என் கவிநடை மறந்து போகும். கவிதையாக என் காதலை உன்னிடம் வாசிக்கலாம் என்று கண்ணதாசனையும் கொஞ்சம் களவாடி வருவேன். உன் அண்ணனடையில் என் கவிநடை மறந்து போகும். ஊர்ந்து செல்லும் மேகத்தில் நகர்ந்து செல்லும் வெண்ணிலவைப் போல், ஊர்ந்து செல்லும் மேகத்தில் நகர்ந்து செல்லும் வெண்ணிலவைப் போல் நடந்து வரும் உன் நடையழகில், ஊர்ந்து செல்லும் மேகத்தில் நகர்ந்து செல்லும் வெண்ணிலவைப் போல் நடந்து வரும் உன் நடையழகில் என் வார்த்தைகள் நடைமறந்து போகின்றன. நன்றி. இந்த கவிதைகள் பிடித்திருந்தால் மற்றவருக்கும் பகிருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.